ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, perfect weekend for VIKA fans அப்படின்னு தான் சொல்லணும். Because நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விகடன் வந்து நம்ம வீகா அவார்ட் வின்னிங் மொமெண்ட்டை இன்னைக்கு தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நானுமே ஃபியூ மினிட்ஸ்லேயே பார்த்துட்டேன். குட்டீஸ் எல்லாம் போயிட்டு அழகாக வார்மாக welcome பண்ணி நம்ம ஃபேவரேட் பேருக்கு வந்து ஸ்டேஜ்ல கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அழகான கேள்விக்கு அழகான பதில். அவங்க சுவாமி கிட்ட வந்து எல்பி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அண்ட் எல்பி கிட்ட சுவாமி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத இன்னைக்கு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்ல, அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும் போதே இன்னொரு ஹாப்பினஸ் ஆட் ஆகியிருக்கு. எஸ், எடிட்டர் ஜெய் இவர் வந்து நம்மளை விட ஒரு பெரிய வீக்கா ஃபேனா இருப்பாரு போல. Because recent டைம்ஸா அந்த பழைய எஸ்எஸ் மியூசிக் அந்த ஈவெண்ட், அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல எஸ்எஸ் மியூசிக் உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அங்க இருந்து ரீசெண்டாக ஒரு எடிட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு குட்டி இன்ஸ்டா ஸ்டோரி கொடுத்துருந்தாங்க ஒரு 2 ஹவர்ஸ் பேக்கே. ஹார்ட் வீக் ஆகாம பார்த்துக்கோங்க அட் 9 அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க் கொடுத்து நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 9 to 10க்குள்ள அவங்க வந்து போஸ்ட் போட போறாங்க அப்படின்றது தெரிய வந்துருச்சு. அதுலேயுமே அந்த ஸ்னாப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக நம்ம எல்பி வந்து அந்த குட்டி கேப்ல வந்து தெரிஞ்சாங்க. அண்ட் அந்த எடிட் வந்து அதை விட க்யூட்டாக ஒரு போட்டு கேப்ஷன்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ரொம்பவே ரசிச்சு ரசிச்சு அந்த எடிட்டை வந்து பண்ணியிருக்காங்க போல. அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து இன்ஸ்டால எடிட்டர் ஜெய் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, பாருங்க. அண்ட் வித்தின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வீகா ஃபேன்ஸ் எல்லாம். வீகா ஃபேன்ஸ்க்கு இதை விட ஒரு பர்ஃபெக்ட் வீக்கெண்ட் அமையுமா அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு பேக் டு பேக் செலிப்ரேஷன் மோட்லேயே நம்மளை வச்சுட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் ஐ5உம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து ஒரு குட்டி ஆடு, அப்புறம் குட்டி போஸ்டர்ஸ்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாமளும் பார்ப்போம், ரசிப்போம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.